ஏய் ஏய் பிற சண்டை கண்டோர் கதி கலங்க கொண்டனின் வீரத்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி நாலு ரிஷிகள் எங்களுக்கு அடக்கம். அப்படி இருக்க இந்த ரத்தனா ஒரு கோட்டை ஆளக்கூடிய வாதாபிக்கும் காமவல்லிக்கும் மகனாக பிறந்து யமஜன் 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 என பெயர் பற்றி சீரும் சிறப்புடனே வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் இதுவரை காணவில்லை. காவலா வாடா வாடா டேய் வாடா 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 அடிக்க மாட்டேன் வாடா வாடா என் நண்பன்டா, உன்னை போய் அடிப்பனா?
வாடா வா.
பதினஞ்சு வருஷமா ஏமாத்திங்கிற, என்ன பண்றது? விடு, உன்னை ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஏமாத்திவா, அதோட பென்ஷன் ஆகி வீட்டுல ஹாஸ்பிட்டல் பார்த்து கிடக்க போற. வேற என்ன, விடு விடு, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதடா.
அவங்கள என்ன திறமையோ அந்தந்த வேஷம் அவங்களோட ஆடலாம், தப்பு கிடையாது.
ம்
ஆனா போடுற வேஷம் ஏற்ற துணி இழுத்து தைக்கணும்.
ஏண்டா
இந்த மடிசார் யாருது?
ஏய், இதுக்குதானே நான் வேஷம் ஆட மாட்டேன்.
எழுது
என் தந்தையே அசிங்கப்படுத்தி விட்டாரப்பா, என்னப்பா செய்ய? விடு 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 தந்தையே. விநாயகா யாருன்னு கேட்டுமா?
சொல்லு சாமி.
ஏய் காவல்கார கம்னாட்டியா போடா,
டேய், கொசுக்கெல்லாம் கொம்பு முளைக்கிட்டு யார் பார்த்தா?
உங்க மடிச்சுதான் பாத்துருவேன்.
இருக்கட்டும் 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 ஐயா, ஐயா இருக்கட்டும் இருக்கட்டும். டேய் விநாயகம் இருக்கட்டும் ஐயா.
டேய் தம்பி விநாயகா போப்பா போ.